சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்நாதரின் பேரருளோடு இன்றைய தினம் கோபுரம் டிவியின் கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி 3 ஆண்டுகள் வெற்றிகரமாக நிறைவு பெறுகிறது. உலக மக்கள் அனைவரும் இந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி கண்டு பாபாவின் ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். ஒருவர் அனைவருக்காகவும் அனைவரும் ஒருவருக்காகவும் செய்யக்கூடிய இந்த கூட்டு பிரார்த்தனையின் பலன் அதிகமாக கிடைக்கும். தினசரி இந்த கூட்டு பிரார்த்தனை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க ஞான சாய்பாபாவை பிரார்த்தனை செய்து ஒரு சங்கல்பம் செய்கின்றோம். Gopuram TV சர்வசாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேமதைர்யவிஜோதய ஆயுராரோக்கியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தேர்த்தமரோக திரகாந்திரகாநித்தியர்த்தம் தன தானிய சச்சந்தான சகல சௌபாகியகாநித்தியர்த்தம் தேகாரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் ஞான சாய்நாத குருவே நமோ நமः. பாதாரவிந்தயோः சதா நாமத்ய கரிஷ்யாமः. சதானிம்ப விருட்சஸ்ய மூலாதிமாசாத் சுதாஸ்ராவிணம் திக்தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சாய்நாத குருவே நமः. அநேக கோடி பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ராஜாதிராஜாய பிரதேகதாகினேः நமோ ஜம்பைः ஸ்ரவணாய குருமஹே சமேகாமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्. சாய்நாத குருவே நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம்.
எல்லாம் வல்ல எம்பெருமான் கிருபையினாலே கோபுரம் டிவி சேனல் அதை நடத்தி கொண்டு பக்தியை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய பிரசாத் என்கிற பக்தர் எல்லோரையும் பக்தி என்ற ஒரு வழிக்கு வழிவகுத்து கொண்டிருக்கக்கூடிய அப்பேற்பட்டவருடைய ஜென்ம நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதை சார்ந்து ரேவதி நட்சத்திரம், அப்புறம் ஆயில்யம். இந்த 3 நட்சத்திரங்களும் ஜென்மால ஜென்மே ஜென்மாந்திரம் அப்படின்ற மாதிரி, அதாவது போன ஜென்மம் அடுத்த ஜென்மம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, 3 ஜென்மங்களில் இந்த 3 நட்சத்திரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் இறைவனால் ஏற்படக்கூடியது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தில் ஞானசாய் ஆலயத்தில் இந்த சேனல் மூன்றாவது ஆண்டு ஒரு பெரிய தொண்டு செஞ்சுட்டு இருக்கான். பக்தி மார்க்கத்துக்காக பண்ணக்கூடிய தொண்டு. அந்த தொண்டு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அதை இன்னைக்கு சொல்லிக்கிற நேரத்தில் இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் மாத்திரம் இல்லை, தசமி அப்படின்ற திதி. உங்களுக்கு தெரியும், விஜயதசமி தான் எல்லா காரியங்களும் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப அபூர்வமான ஒரு நாள். அந்த விஜயதசமியில் எது பண்ணாலும் சக்சஸ், ஜெயம். அப்பேற்பட்ட இந்த நன்னாளில் பிரசாத் அவர்கள் கோபுரம் சேனல் நடத்தக்கூடிய அவர் மேன்மேலும் நல்லா இருக்கணும்னு நம்ம ஞானசாமியுடைய ஆசீர்வாதத்தால் ஜெயராமன் என்று பூஜை பண்ணக்கூடிய நான் ஜெயம் ஜெயம் என்று உங்களை ஆசீர்வதிக்கின்றோம். நீங்கள் மேலும் மேலும் இந்த தொண்டை செய்து கொண்டிருங்கள். இந்த தொண்டு உங்களுக்கு குடும்பத்தை காப்பாற்றும், எல்லா விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.